ஹலோ மக்களே, இது வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு வந்தோம் ஃபேமிலியோட. எல்லாருமே சிறுவாபுரி கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வருவீங்க. அது பக்கத்தில் 3 கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ரெட் ஹில்ஸ்லேருந்து சிறுவாபுரி போய் சிறுவாபுரிலேருந்து பேக் சைடில் ஒரு வழி போகுது. அந்த வழியாக போனால் பெரியபாளையம் ரூட்டு வரும். அந்த பெரியபாளையம் ரூட்டில் வந்து போனீங்கன்னா அங்கே இன்னொரு கோயிலும் இருக்குது, சிவன் கோவில். அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனால் பெரியபாளையம் வரும். நம்ம எல்லாருமே சிறுவாபுரி மட்டும் போயிட்டு வரீங்க. அதனால் அங்கே போனீங்கன்னா ஒரு 3 கோயிலை பார்த்துட்டு வரலாம். இது வந்து சிறுவாபுரி கோவில். கூட்டம் அந்தளவுக்கு இல்லை, காலியாக தான் இருந்தது. நான் செவ்வாய்க்கிழமை போகல, சாதாரண நேரத்தில் தான் போனோம். murugar கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. அங்கேருந்து அப்படியே இன்னொரு கோயிலும் போகலாம். பிச்சாளீஸ்வரர்னு ஆரணி என்ற ஊரில் இருக்குது அந்த கோவில். போனீங்கன்னா அந்த பிச்சாளீஸ்வரர் ஆரணி, ஆரணின்னா பெரியபாளையத்தாண்ட ஒரு ஆரணி இருக்குது. இந்த கோயில் அது நாங்கள் போனப்போ மூடி இருந்தது, இல்லை ரொம்ப லேட்டாக போயிட்டோம். இது பிச்சாளீஸ்வரர் நல்லா இருக்குது, கோபுரம்லாம் அழகாக, பெரிய பழங்காலத்து கோயில் தான் இதுவும். அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் போனீங்கன்னா பெரியபாளையம் வரும் கோவில். அந்த பெரியபாளையமும் பார்த்துட்டு வரலாம். என்ன ஒரு பைக்கு கார் இருந்தால் நல்லாயிருக்கும். இதான் பெரியபாளையம். ரொம்ப தண்ணி இருந்தது நாங்கள் போனப்போ. இப்போ இருக்கா தெரில, இது நான் ஒரு மாதம் முன்னாடி போனோம். இது பெரியபாளையம் வந்துட்டோம். எல்லாம் பைக்கில் தான் வந்தோம். பெரியபாளையம் பார்த்துட்டு அங்கேருந்து திரும்பி வந்துட்டோம். இது யாருன்னா போனால் போங்க, அது ரொம்ப லாங்கும் கிடையாது, ஒரு 10 கிலோமீட்டர் தான் அங்கேருந்து. சிறுவாபுரியிலேருந்து பிச்சாளீஸ்வரர் கோயில் ஒரு 5 கிலோமீட்டர், அங்கேருந்து பெரியபாளையம் ஒரு 5 கிலோமீட்டர். பார்த்துட்டு வாங்க. தண்ணி ரொம்ப இருக்குது. வாங்க கோயில் உள்ளே போகலாம். கோயில் உள்ளே வந்துட்டோம். பெரியபாளையம் கடைங்கள்லாம் நிறைய கடைங்க தான் இருந்தது. அது வழி வந்து ஏதோ கட்டுறாங்கன்னு நாங்கள் வேறு வழியில் நடந்து போனோம். உள்ளே நுழையும் போது அங்கே ஒரு புத்து கோயில் ஒன்று இருந்தது. அதையும் கும்பிட்டுட்டு அதுக்குள்ளே போனோம். வாங்க அப்படியே கடையை பார்த்துக்கினே உள்ளே போகலாம். இதுதான் அந்த புத்து கோவில்.
உள்ளே சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போகலாம். பெரியபாளையம் உள்ளே வந்துட்டோம். உள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுக்க அனுமதி கிடையாது. அதனால் வெளியவே ஃபோட்டோ எடுத்துகிட்டு மூணு கோயில் பாருங்கள். ஓகே, நன்றி, thank you.